Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தேர்தல் நேரம் நெருங்கிருச்சு. நெருங்கிருச்சுன்றதை விட வந்து வாக்களிக்க இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு சினிமா இயக்குனர், அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து மிகப்பெரிய படம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிற இயக்குனர் ஒருத்தருடைய கெத்தான ஒரு சமூக வலைதள பதிவு தான் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது. இந்த தேர்தலில் தன்னுடைய ஆதரவு யாருக்கு அல்லது தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி இப்போ வரைக்கும் ரஜினிகாந்த் எதுவும் பேசலை, பேசவும் போகிறதில்ல அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணிட்டார். எதை பற்றி எந் யாருக்கு ஆதரவுன்னு அவர் சொல்லலை, யாரை எதிர்க்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லலை. அதே போல் ரசிகர்களுக்கும் அவர் எந்த ஒரு சைகையோ அல்லது குறியீடோ எதுவுமே வந்து பண்ணல. அவங்க விருப்பம், உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அதனால் வழக்கமாக தேர்தல் வந்தாலே வந்து ரஜினி வாய்ஸ் யாருக்கு, ரஜினி யாருக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் இந்த முறை அந்த ஒரு கேள்வி கூட வந்து எழலை. யாரும் வந்து சமூக வலைதளங்களில் கூட அதை பற்றி பேசவே இல்லை. அவர் வந்து தன்னுடைய தொழிலான திரைத்துறையில் அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். முன் எப்போதையும் விட அதிகமாக பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிறது இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். மூன்று பெரிய படங்கள் அவருடைய படங்கள் வந்து வரிசையில் நிற்கின்றன. அதில் ஒரு முதல் படம் வந்து வேட்டையன். இந்த வேட்டையன் ப படம் வந்து தாசை ஞானவேல் இயக்குறாரு. படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, ரிலீஸுக்கு வந்து தயாராக இருக்குது. அந்த படத்தில் ரஜினிகாந்த் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாகவும் அதே நேரத்தில் இந்த சமூகத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்ட ஒருவராகவும் வந்து அவர் நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து அக்டோபர் மாதம் வெளிவர இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பலமுறை பேசிட்டு தான். இதில் புதுசு என்னென்னா, இந்த படத்தின் இயக்குனரான தாசை ஞானவேல் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு அதுதான் இப்போது அனைவரையும் பேச வச்சிருக்கு. குறிப்பாக இன்றைக்கி அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், இந்த தேர்தலில் யார் வெல்ல வேண்டும், யாருக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக வந்து அவர் சொல்லியிருக்கார். அதை தான் இந்த இந்த வீடியோவுக்கான தலைப்பை வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து உண்மையிலே ஒரு கெத்து தான். என்னென்னா, இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும், இந்தியா கூட்டணி வென்று ஆட்சிக்கு வர வேண்டும். காரணம், அதுதான் பல மக்களுடைய நலத்தை பேசுகிறது, மக்களுடைய மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதையெல்லாம் வந்து பேசுகிறது இந்தியா கூட்டணி மட்டும்தான். அதனால் மக்களுடைய வாக்கு இந்தியா கூட்டணிக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக அறிவிச்சிருக்கார். இது ஒரு மிக துணிச்சலான ஒரு முடிவு. ஏன்னா பொதுவாக ரஜினிகாந்த் படங்களை இயக்கும்போது அந்த இயக்குநர்கள் வந்து தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை பற்றி பெருசாக வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி நக்கல் சிரிப்பு சிரித்தாரே ஒரு ரஞ்சித்துன்னு இயக்குனர், அவரும் கூட வந்து அவர் ரஜினியை வச்சு இரண்டு படம் பண்ணும்போது தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு பற்றி பெருசாக அவர் காட்டிக்கல. அன்னைக்கு வந்து அடக்கி வச்சு தான் அந்த ரெண்டு படம் பண்ணார். ஆனால் ஞானவேல் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு மட்டுமல்ல, மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத கூட வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த வகையில் அது வந்து ஒரு துணிச்சலான ஒரு துணிச்சலின் வெளிப்பாடுன்னு சொல்லணும். அதே போல் மக்கள் மீதான அக்கறையின் வெளிப்பாடுன்னு சொல்லணும். ஏன்னா பத்தாண்டு காலம் இந்த ஆட்சியை வந்து ஒரு படைப்பாளி அவர் பார்த்துருக்காரு. இந்த ஆட்சியினுடைய துன்பங்கள், மக்கள் படுகிற துயரங்கள் என்னங்கிறது அவர் புரிஞ்சிருக்காரு. அதை வந்து அவர் வெளிப்படையாக வந்து பேசியிருக்கிறத நம்ம வரவேற்கலாம். இது உடனே வந்து அவர் இயக்குனரே சொல்லிட்டாரு, ஆனால் ரஜினிகாந்த் எதுவும் சொல்லலைன்னா, ரஜினிகாந்த் எடுத்த முடிவுங்கிறது இன்றைக்கி எடுத்ததில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து அவர் அதை வெளிப்படையாக சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபதில் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்தே வந்து அவர் என்னென்னா, இந்த அரசியல் தொடர்பான அவரது இயக்கம் கலைக்கப்படுகிறது, இனி எனக்கு அரசியல் தேவையில்லை, அரசியல் பேச மாட்டேன், ரசிகர்கள் தங்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு வாக்களிக்கலாம், பிடித்த கட்சிகள் போய் சேர்ந்து கொள்ளுங்கன்றது வரைக்கும் அவர் சொல்லிட்டார். அதனால் ஞானவேல் எடுத்த இந்த முடிவை வச்சு ரஜினியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, இருவரையும் இருவரது முடிவையும் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல ஏன் நம்ம ஞானவேலை ஹைலைட் பண்ணுறோன்னு சொன்னால், ஒரு படைப்பாளியாக அவர் தனது கருத்தை முன்வைக்கிறது மட்டும் இல்லை, ஒரு படைப்பாளியினுடைய நோக்கம் வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிறது மட்டும் இல்லை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு சொல்கிறதும் கூட தான் அப்படின்னு நம்புகிறவனா. அந்த வகையில் இன்னைக்கு இந்தியா சந்திக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது யார்? யார் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது, யார் ஆட்சிக்கு வரணும், யாரால் இந்த மக்களுக்கு விடியல் கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த வகையில் ஒரு படைப்பாளியினுடைய கடமையை வந்து அவர் சரியாக செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து இந்த வீடியோவில் நான் குறிப்பிடுறேன். அடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் தொடர்பான செய்தி தான். என்னென்னா, அவரது நூற்றி எழுபத்தோராவது படம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்குகிற படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பல்வேறு செய்திகள் உலா வருகின்றன. அதில் குறிப்பாக இந்த படத்தில் முக்கியமான பாத்திரத்தில் கமல்ஹாசனின் மகள் ஸ்ருதிஹாசன் நடிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. காரணம் வந்து லோகேஷ் கனகராஜோட அவர் கூட வந்து இவங்க இணைஞ்சு இனிமேல் அப்படின்ற ஒரு இசை வீடியோ ஆல்பத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அது சமயத்தை சமீபத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த தொடர்பை வைத்து ஸ்ருதிஹாசன் வந்து அதில் நடிக்கிறாங்க அப்படின்னு பலரும் செய்தி வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து உறுதி செய்தே வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம இப்போ வரைக்கும் நம்ம உறுதிப்படுத்தலை, ஏன்னா அது அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்லணும், நம்ம சொல்லக்கூடாது. இரண்டாவது என்னென்னா, இந்த படத்தில் ரஜினியினுடைய மிகப்பெரிய எதிரியாக அல்லது ரஜினி மீது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வன்மத்தை பாய்ச்சி கொண்டிருந்த நடிகர் சத்யராஜ் வந்து இந்த படத்தில் முக்கியமான வேடத்தில் நடிக்கிறாருங்கிறது இன்னொரு செய்தி. இது சாத்தியமா அல்லது எப்படி வந்து ரஜினி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட கேள்வி.
இதில் சத்யராஜ் நடிக்கிறது சாத்தியமா, சத்யராஜுக்கு நடித்தா ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போது வந்து எல்லார் மத்தியிலும் இருக்கிறது. சத்யராஜ் நடிக்கிறாரா இல்லையாங்கிறது உறுதி செய்யப்படாது, அது ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் சத்யராஜ் வந்து எப்போ இருந்து ரஜினியை வந்து தாக்கி பேச ஆரம்பித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த காவிரி பிரச்சனை அந்த சமயத்திலிருந்து சத்யராஜ் வந்து ரஜினியின் மீது தொடர்ந்து வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தார். அதுவும் அண்மையில் அவர் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வர அப்படின்னு சொன்னபோது வந்து மிக தீவிரமாக ரஜினி மீது அவர் வன்மத்தை கக்கினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரஜினிக்கு தாதா சாஹேப் பால்கே பா தாதா சாஹேப் பால்கே அவார்டு அறிவிக்கும் போது இந்த தமிழ் சினிமாவிலிருந்து முதல் பாராட்டு தெரிவித்தவர் வந்து சத்யராஜ் தான். ரஜினிக்கு வந்து இந்த உயர்ந்த விருது கிடச்சிருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சக நடிகராக எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்ட்டு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு பாராட்டு தெரிவிச்சிருந்தார். சொல்லப்போனால் இந்த தமிழ் சினிமா உலகத்திலிருந்து யாருமே வந்து பாராட்டு தெரிவிக்காத நேரத்தில் அவர் பாராட்டியிருந்தார். அப்போவே வந்து கிட்டத்தட்ட ரஜினிக்கும் அவருக்குமான அந்த உரசல் வந்து தீந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னென்னா, அந்த டைமில் ரஜினி அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். ரஜினி அரசியலுக்கு வர்றது தான் இவங்க எல்லாருக்குமே பிரச்சனை. வரமாட்டேன்னு சொன்னதுனால வந்து அவங்க தன்னுடைய இப்போ சீமான் சொன்னார்ல, இனி ரஜினியை நாங்கள் கொண்டாடுவோன்ட்டு, அதுபோல் வந்து சத்யராஜும் வந்து மனசளவில் முடிவு பண்ணியிருந்த பண்ணியிருப்பார். அதைத்தான் வந்து அன்னைக்கு அவர் வெளிப்படுத்தினார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில், அண்மையில் ஒரு மேடையில் வந்து இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சை குறித்து பேசும்போதும் அவர் ரஜினி அவர்களைத்தான் ஆதரித்து பேசினார். ரஜினி தான் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத அவர் சொன்னார். இன்னொரு மேடையில் வந்து அவரை மக்கள், அதாவது பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது வந்து ரஜினியோடு நடிக்கிறதுல எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். ஏன்னா இதற்கு முன்பு ரஜினியுடன் நடிக்க சிவாஜி படத்தில் அவரை கேட்கும்போது வந்து அவர் ரொம்ப கடுமையாக வந்து அவர் மறுத்திருந்தார், கோபத்தோடு மறுத்துட்டார் அப்படிங்கிறது செய்தி. ஆனால் இப்போது அது எல்லாம் தணிந்து ஒரு சுமூக நிலையில் இருக்கிறதா இப்போ வந்து அவர் காட்டுகிறார். அதனால் ஒரு வேளை அவர் இந்த படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஊடகங்களுடைய கருத்து. அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சர்ச்சைகளுக்கான முற்றுப்புள்ளி வந்துடும். ஏன்னா அன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக யார் நடிக்கிறாங்க, யார் தொழில்நுட்ப கலைஞர்கள், படத்தினுடைய மற்ற விவரங்கள் அத்தனையும் வந்து அபிஷியலாகவே வந்து சன் பிக்சர்ஸும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வெளியிட போகிறாங்க. அதனால் இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி அன்னைக்கு வந்து விழுந்துடும் அப்படின்னு நம்பலாம்.